அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு நல்லவர்கள் கெட்டவர்கள். நல்லவர்கள் கெட்டவர்கள் நாளும் தெரிந்தவர்கள். நல்லவர்கள் கெட்டவர்கள் நாளும் தெரிந்தவர்கள். வல்லவர்கள் அல்லவர்கள் வையகத்தில் வாழ்பவர்கள். நல்லவர்கள் கெட்டவர்கள் நாளும் தெரிந்தவர்கள். வல்லவர்கள் அல்லவர்கள் வையகத்தில் வாழ்பவர்கள். அன்புடனே அரவணைத்து பண்புடனே பாசம் காட்டும். அன்புடனே அரவணைத்து பண்புடனே பாசம் காட்டும் நன்மை புரிபவர்களும் நானிலத்தில் பலர் உண்டு. அன்புடனே அரவணைத்து பண்புடனே பாசம் காட்டும் நன்மை புரிபவர்களும் நானிலத்தில் பலருண்டு. நல்லவர்கள்தான் என்று நம்பிடவும் கூடாது. நல்லவர்கள்தான் என்று நம்பிடவும் கூடாது. தீயவர்கள் என்று தனித்திடவும் கூடாது. நல்லவர்கள்தான் என்று நம்பிடவும் கூடாது. தீயவர்கள் என்று தனித்திடவும் கூடாது. எல்லோரிடமும் நன்றாக பழகி பார்த்து, எல்லோரிடமும் நன்றாக பழகி பார்த்து அவரவர் குணத்தை அறிந்து தெரிந்து கொள்ளு. அதன் பிறகு முடிவெடுத்து அவர்களை நீ தேர்வு செய்து, அதன் பிறகு முடிவெடுத்து அவர்களை நீ தேர்வு செய்து அன்பாக பழகுவதற்கு அவர்களிடம் கற்றுவிடு. அதன் பிறகு முடிவெடுத்து அவர்களை நீ தேர்வு செய்து அன்பாக பழகுவதற்கு அவர்களிடம் கற்றுவிடு. வம்பு செய்து வாழும் வீணர்களை ஒதுக்கிவிட்டு, வம்பு செய்து வாழும் வீணர்களை ஒதுக்கிவிட்டு துன்பமின்றி வாழ்வதற்கு தூய வழியை நீ தேடு. வம்பு செய்து வாழும் வீணர்களை ஒதுக்கிவிட்டு துன்பமின்றி வாழ்வதற்கு தூய வழியை நீ தேடு. நல்லவர்களை பார்த்து நாளும் தெரிந்து கொள்ளு. நல்லவர்களை பார்த்து நாளும் தெரிந்து கொள்ளு. கெட்டவர்களை பார்த்து கேடு என ஒதுக்கித் தள்ளு. வாழ்க்கை இனித்திருக்கும், வாழவும் பிடித்திருக்கும். வாழ்வாங்கு வாழ்வதற்கு வானவனின் அருள் கிடைக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.